வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் நல்ல நாளில் உனக்கான சுப செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் இதைத்தானே சொல்கிறாய் என்று ஆரம்பத்தில் நீ நம்ப மாட்டாய். ஆனால் நிச்சயமாக இந்த கந்தன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ உன் அப்பன் எனக்கு நன்றி சொல்லாமல் போய்விடுவாயா? இந்த கந்தன் என்னை தேடி வராமல் தான் நீ சென்று விடுவாயா? உன் அப்பன் என் முன்னால் நின்று உனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்டாய் என்பதனை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்திக்கொள். நீ விரும்பியதை ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ வேண்டி நிற்கின்ற எல்லா உண்மைகளையும் உன் கைகளில் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் இருந்து உன் மாற்றத்தை உனக்கே உனக்கானதாக உறுதி செய்து கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக நான் என்றும் உனக்கு நடத்தி தராமல் போக மாட்டேன். தேவையில்லாத எண்ணங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் என் குழந்தை நீ இதுவரையிலும் தொலைத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ ஏற்கனவே கணித்து வைத்திருப்பாயல்லவா? சில நேரங்களில் பார்த்தாயா, இந்த வாழ்க்கை கணிக்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றது. மனித உயிர் எப்படிப்பட்டது, எத்தனை நாள் அது உன் உடலில் தங்கியிருக்கும் என்பது உன்னாலேயே உணர முடியாத, முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. நாம் சந்தோஷமாக இருக்கிறோம், சுற்றுலாவிற்கு செல்லலாம் என்று நினைத்த மனிதர்களை அங்கே தீவிரவாதிகள் சுட்டு கொன்றார்கள். அது உனக்கு நினைவிருக்கிறதல்லவா? அப்படியானால் அவர்கள் நினைத்தது சந்தோஷம்தானே. அது இல்லாது உயிர் பறி போனது. அதுபோன்று தான் எல்லோருமே நாம் இருப்போம் என்று நினைத்துத்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறார்கள். அவரவர்கள் தான் செய்யக்கூடிய சரியான வேலைகளை அன்றாடம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சூழ்நிலை மாற்றங்கள், பிரச்சனைகள் என்று ஏதாவது ஒன்று மாறி மாறி ஏற்பட்டு கொண்டே இருப்பதனால் யாரும் அறியாமலேயே அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய நிலை வந்து விடுகின்றது. இப்படி வாழ்க்கை மாறி மாறி ஒவ்வொரு விஷயங்களையும் காண்பித்து கொண்டே இருக்கிறது. நிலையில்லாத வாழ்க்கை, எதுவரையிலும் செல்லும் என்று புரியாத ஒரு வாழ்க்கை, எப்பொழுது யாருக்கு என்ன நடக்கும் என்று அறிய முடியாத ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இருக்கின்ற நாட்களில் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? இருக்கின்ற நேரங்களை நாம் சந்தோஷமாக என்னவென்று அனுபவிக்க வேண்டாமா? என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை இனியும் எதற்கெடுத்தாலும் வருந்தி கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். தேவையில்லாத எண்ணங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். தெளிவில்லாத விஷயங்களை எல்லாம் மனத்தெளிவோடு உனக்கு கொடுத்து என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு உணர்த்திச் சொல்லக்கூடிய இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் தொலைத்து விடாதே. கந்தன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நீ கவனத்தில் கொண்டாயானால் இருக்கக்கூடிய நேரங்களை நீ சந்தோஷமாக வாழ்ந்து விடுவாய். உனக்கு வரக்கூடிய வாழ்க்கையை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிட மாட்டாய். உன்னோடு நான் வருகின்ற நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு அதிசயத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ உன்னுடைய மனதை சரியாக தயாரான நிலையில் வைத்துவிட்டால் அது போதும். சரியென்று இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தவறாகி போனதற்கும் தவறு என்று நினைத்த விஷயங்கள் சரியானதாக மற்றவர்களுக்கு கை கொடுத்ததற்கும் என்ன வித்தியாசம் என்று என் குழந்தை யோசித்து பார்த்திருக்கிறாயா? எங்கோ ஓரிடத்தில் நம் முடிவுகள் தவறாக போகிறது. ஆனால் அதற்காக வருந்தக்கூடாது. ஏனென்றால் தெரிந்தும் தெரியாமலும் செய்கின்ற சில விஷயங்கள் நீ திருத்தி கொண்டாயானால் நிச்சயமாக இவையெல்லாம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இவையெல்லாம் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை என்றுமே உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, சரியானதொரு வாழ்க்கைக்கு நீ உன்னை எப்பொழுதுமே தயார்படுத்தி கொண்டிருக்கிறாயல்லவா? சரியானதொரு நேரத்தை எப்பொழுதும் எதிர்பார்த்து நிற்கிறாயல்லவா? அப்படியானால் என் குழந்தை, இந்த கந்தனின் அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் அந்த நல்ல விஷயங்களை தேடத் தொடங்கு. நான் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தனிருந்து உனக்கு நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்றால் நீயும் சுறுசுறுப்பாக அந்த செயல்களை செய்ய ஆரம்பித்து விடு. இன்று மாலை நேரமானது என் அண்ணன் விநாயகப் பெருமானுக்கு உகந்த நாள், சங்கடகர சதுர்த்தி நாள். இந்த நாளில் உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து கொடுத்து உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்ல அவர் வருகிறார் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் தெளிவில்லாமல் யோசித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எல்லாம் தொலைத்து விடுவதை விட தெளிவான யோசனைகளோடு உனக்கான சந்தோஷங்களை என்றுமே உனக்கானதாக மாற்றி நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொண்டால் போதும். தெய்வமே துணை நிற்கின்ற ஒரு பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை துன்பங்களை கொடுக்கிறது என்றால் அதற்கு பின்னால் மிக பெரிய சந்தோஷம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதையும் எதிர்கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கையை நீ எப்பொழுதும் உறுதியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வரக்கூடிய நேரங்கள், உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து விட்டால் போதும். தேவையில்லாது இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர உன் அப்பன் உன் கைகளில் தருவேன். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றி உனக்கு கிடைக்கும். அந்த நொடி நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக நீ மாற்றி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
தொலைத்ததையெல்லாம் என் பிள்ளை மறந்துவிடு. கந்தனிருந்து தரக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் பெறுவதற்கு நீ உன்னை தயாராக வைத்திரு. இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியின் உச்சத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கத்தான் போகின்றது. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நோக்கி உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நல்லபடியாக செலுத்து. இனி என்னாலும் உனக்கு வெற்றியின் உச்சம்தான். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தின் வெளிப்பாடாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கப் போகின்ற தருணங்கள் இந்த வாழ்க்கையின் அற்புதமான நொடிகள். கந்தனின் அருளோடு என் பிள்ளை நினைத்ததையெல்லாம் அடையப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.